சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூத்தி ஏழாம் சங்கீதம் ஏழாவது வசனம். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார். அமேன். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்களேன், கர்த்தர் தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவருடைய ஜனங்களை எப்படிப்பட்ட பாதையில் நடத்துகிறாராம்? செவ்வையான வழியில நடத்துகிறாராம். இஸ்ரவேல் ஜனங்களை கூட எகிப்திலிருந்து மீட்டு ஆண்டவர் தாபரிக்கும் ஊராகிய அந்த கானான் தேசத்துக்குள்ளாக நடத்தி செல்லுகிறார். அந்த கானான் தேசத்துக்கு முன்பதாக அவர்கள் வனாந்திர வழியாய் நடந்து போகிறார்கள். ஒருவேளை நம்மும் கூட நாமும் கூட என்ன செஞ்சிட்ருக்கிறோம்? பரம கானானை நோக்கி பயணம் பண்ணி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். அப்ப கர்த்தர் என்னை நடத்துகிறார் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன், உறுதி உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்குமானால் நாம் நடக்கிற வழியை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் அன்றைக்கு வனாந்திர வழியாய் நடந்தார்கள். பரலோகத்துக்கு போகிற வழி எப்படி இருக்கும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இடுக்கமான வழியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனால் கேட்டுக்கு போகிற வழி எப்படி இருக்குமா? ரொம்ப விசாலமாக இருக்கும், விரிவாக இருக்கும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ கர்த்தர் நம்மை நடத்தும் போது சில வனாந்திர வழியாய், சில இடுக்கமான வாசல்களின் வழியாய் அவர் நடத்தி கொண்டு போகிறார் என்றால் அதுதான் நாம் தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர செவ்வையான வழி. ஆமேன். அதாவது நாம் கண்டடைய போகிற பரலோகத்துக்கு போகிற அதுதான், அந்த வழிதான் செவ்வையான வழி அப்படின்னு ஆண்டவர் சூஸ் பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திர வழியாய் நடத்தினார். அதே போல நம்மையும் சில வனாந்திரங்களின் வழியாக நடத்தலாம், சில இடுக்கமான வாசல்களின் வழியாக நடத்தலாம். அதுதான் நாம் அடைய வேண்டிய பரம கானானுக்கு போய் சேருகிற செவ்வையான வழி. இதுல ஒன்னே ஒண்ணு மட்டும் உங்களுக்கும் எனக்கும் ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்கணும். கர்த்தர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் என் கூட பேசுறாரு, ஒவ்வொரு நாளும் என்னை நடத்துறாரு, ஒவ்வொரு நாளும் என்னை பாதுகாக்கிறாரு, ஒரு ஆபத்துன்னு வந்தா எனக்கு வந்து உதவுகிறார். இப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு டெய்லி ஆண்டவரோட இருக்குமானால் நீங்க எந்த வழியில இந்த வழியில எந்த வழியில நடந்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வழியை பற்றி நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் உங்களை செவ்வையான வழியில நடத்தி கொண்டிருக்கிறார். எதற்கு போகிறதற்கு? பரலோகத்துக்கு போய் அவரோடு போய் சேருவதற்கு செவ்வையான வழியில உங்களை என்னையும் தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால இன்னைக்கு ஆண்டவர் உங்களை எந்த வழியில வைத்திருக்கிறாரோ, எந்த பாதையில வைத்திருக்கிறாரோ, எந்த சூழ்நிலையில வைத்திருக்கிறாரோ, அந்த சூழ்நிலைக்காக, அந்த பாதைக்காக, அந்த வனாந்திர வழிக்காக, அந்த இடுக்கமான வாசல்களின் வழியாக நீங்க உட்பிரவேசித்து கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க இல்லையா, அந்த பாதைக்காக, ஒருவேளை விசாலமான பாதையில என்னை நடத்தி கொண்டிருக்கிறார், நெருக்கத்தை நீக்கிட்டாரு அப்படின்னு சொல்றீங்களா? எந்த பாதையில நீங்க நடந்து கொண்டிருந்தாலும் அந்த பாதைக்கு, அந்த வழிக்கு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. நீங்க நன்றி செலுத்தி ஆண்டவரை துதிக்க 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 தடைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். ஆண்டவர் அவருடைய செவ்வையான வழியில உங்களை கரெக்டாக நடத்தி கொண்டே போவார். நடத்தி கொண்டு போய் இறுதியில அவரோடு கூட அவர் இருக்கிற பரம கானானாகிய பரலோகத்துல உங்களையும் என்னையும் ஆண்டவர் என்ன செய்வார்? சேர்த்து விடுவார். அதற்காக சில பாதைகளை தேவன் அனுமதிப்பார், சில வழிகளை தேவன் அனுமதிப்பார். அப்படி அனுமதிக்கும் போது ஒரே ஒரு கன்ஃபர்மேஷன் உங்களுக்கும் எனக்கும் இருக்கணும். என்னை கர்த்தர் நடத்துகிறார், இந்த பாதையில கர்த்தர் என்னோடு பேசுகிறார், என்னை கைவிடாமல் நடத்தி கொண்டிருக்கிறார், என்னை ஆதரிக்கிறார், என்னை ஆசிர்வதிக்கிறார், என்னை தூக்கி சுமக்கிறார். இப்படிப்பட்ட சாட்சி உங்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்குமானால் நீங்க நடக்கிற வழியை பற்றி கவலைப்படாமல் நடத்துகிற நாயகரை பிடித்து கொண்டு நீங்க தொடர்ந்து நடப்பீங்கன்னா நிச்சயமாக இந்த பாதையை நம்ம கடந்து போய் பரம கானானை கண்டிப்பாக சுதந்திரிப்போம். ஆமேன். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, நாங்கள் தாபரிக்கும் ஊராகிய பரம கானானாகிய பரலோகத்தை நோக்கி பயணிக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய ஆவியானவர் செவ்வையான வழிகளில் நடத்தி கொண்டிருக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட வழிகளில் நடத்தப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, பரம கானானுக்கு போகிற வழியை விட்டு நாங்கள் எந்த வழியிலையும் விலகி போய்விடாதபடிக்கு கடைசி வரைக்கும் ஆண்டவரே நேர்வழியாய் எங்களை நீர் நடத்தி, செவ்வையான வழியில நீர் எங்களை நடத்தி, நாங்கள் தாபரிக்க வேண்டா வேண்டிய பரலோகத்துக்கு எங்களை கொண்டு வந்து சேர்க்கும் மட்டும் உம்முடைய கரம் எங்களை கைவிடாதிருந்து நடத்துவதாக. அப்படியே செய்கிற உம்முடைய கிருபைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.